இப்போ வந்து நிறையா பேருக்கு வீட்டில் தொழில் இன்னும் கிடைக்கல, மடிக்கணினி இப்போ நிறையா பேர் கிடைச்சிருந்தா என்ன மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கை மாறி இருக்கும். அது மாதிரி திட்டங்கள் நல்லபடியான ஆட்சி வந்து.
நல்ல பதவிக்கு வந்திருக்கிறோம். ஓகேவா? நல்ல பதவின்றதை ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? சவுண்டா சொல்லுங்க, ஒத்துக்கிறோன்னு. நல்ல கட்சின்றதையும் ஒத்துக்கிறீங்களா? நல்ல நேரன்றது என்ன? இன்னைக்கு நல்ல நேரம்னு சொல்றீங்களா? ஆட்சிக்கு வரப்போற நல்ல நேரத்தில் பதவிக்கு வந்திருக்கிறீங்க. ஓகே தானே? திமுக ஆட்சி போய் இன்னும் 9 மாசத்துல நம்ம எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக போறாரு. ஓகே தானே? எல்லாம் ஓகே தானே? ரைட். இப்போ பதவிக்கு வந்திருக்கிறீங்க. எங்கள்கிட்ட ஃபோட்டோ வாங்கினாங்களா? அப்போ கூட தெரியல, ஏதோ பிவிஆர் மண்டபத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ராஜ்குமார் கூப்பிட்டாரு, பாபு கூப்பிட்டாரு, இந்தக்கா கூப்பிட்டாங்க, பழனிவேல் கூப்பிட்டாரு, இப்படிலாம் நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னன்னா இப்படி வந்து எனக்கே உள்ள நுழைஞ்சோன்னா சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்குது. எல்லா எம்எல்ஏயும் ஜம்முன்னு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே இங்கிட்டு ஒரு ரவுண்டு வந்தோன்னு பார்க்குறேன், ராஜ்குமார் பாராளுமன்றம் மாதிரி இருக்கு. இது உண்மையிலுமே அப்படிதான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறீங்க. உங்களை இந்த பதவியில் ராசியர் கொடுத்து சொல்லிடுறேன், ராசியர் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், வரிசையாக வரும். எல்லாரையும் உங்களை வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். வரவேற்று நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்கள் கை தட்டுறோம். நல்லா தட்டுங்க. பாஸ்டர் நல்லா தட்டு, ரொம்ப நாள் வரல, பழனிவேல் ரொம்ப நாள் வரல, நல்லா தட்டுங்க. ரைட். இப்போ நாங்கள் உங்களுக்கு கை தட்டினோம். நீங்கள் எங்களுக்கு இந்த பதவியை கொடுத்தது யார்? இப்போ ராசியார் கொடுத்துக்கு ராசியார் கொடுத்துருப்பாரு. நைனிக்கு யார் பதவி கொடுத்தா? சவுண்டா? அர்ஜுன, ராஜ்குமார், அர்ஜுன. அடுத்து உங்களுக்கு பதவி கொடுத்தது ராஜ்குமார். உங்களுக்கு பதவி கொடுத்தது மேடம். இது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ, 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ என்னைக்கா ஒரு நாளைக்கு கூப்பிடுவோம். It's not a full time job. நீங்கள் நாளைக்கு போய் உங்கள் காலேஜுக்கு போகலாம், குழந்தைங்களை பார்த்துக்கலாம், வயலுக்கு போகலாம், வாய்க்காலுக்கு போகலாம், வீடை பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம், சினிமாவுக்கு போகலாம், ஜாலியாக இருக்கலாம். ஆனால் நம்ம கட்சி உணர்வு, 30 கோடி முகமுடையால் எங்கள் மொயம்புற ஒன்றுடையால் இவள் செப்பு மொழி 18 உடையால் நீ சிந்தனை ஒன்றுடையால். நம்ம அதிமுகன்ற ஒரே சிந்தனையிலையும் 26 ஆட்சிக்கு வரவோம் அப்படின்ற சிந்தனையிலும் நம்ம ஒன்றா இருக்கணும். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. அவங்கள நீங்கள் மாற்றிக்கிறீங்க. வாழ்த்துக்கள். எடப்பாடியார் ஐஏஎஸ் மினிஸ்டர் இங்கே வந்தப்போ உங்கள் வீட்டில் அவர் வந்து டீ சாப்பிட்ருக்காரு, பந்தல் போட்டிருக்காரு, ராசர் வீட்டில் தான் தங்கினாரு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. அதை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவ்வளோதான். இதெல்லாம் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கும். போகிறோம் கண்டுபிடிக்கும்.
ராஜசேகரன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் தான் கொட்டாய் போட்டு என் மாமனார் அவங்களும் ஒன்றா இருந்தவங்க. எல்லா கட்சி தலைவரும் இங்கே வந்து கமிட்டியாக போட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க என் மாமனார் வந்து எஃப்எம் பெருமாள், அவங்க வந்து தவறி போயிட்டாங்க.
அதனால மாமனார் பேரை இப்போ நிலைநாட்டுற அளவுக்கு வந்துட்டீங்க. கூடவே ஒரு படித்த ஒரு துடிப்பான பெண்ணை
அண்ணன், இப்போ முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகர் அண்ணன். நான் இப்போ இதில் வரணும் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி.
பெருமையா இருக்காக்கா?
கண்டிப்பாக பெருமையாக இருக்குது. எனக்கு வந்து உடம்புலாம் சிலுக்குது. ஆனால் எனக்கு வந்து அம்மானா சின்ன வயசுலேருந்து அம்மா வீட்டில்
செல்போனில் ஸ்டேட்டஸ் வைப்பீங்களா?
நான் வந்து ப்ரொஃபைல் ஃபோட்டோவே அம்மா ஃபோட்டோ தான் வச்சுருந்தேன்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறது ஒரு போட்டோ எடுத்து ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக லைஃப் லாங் வந்து இதை மறக்கவே மாட்டேன் சார். இந்த வாய்ப்பு உங்களை நான் மீட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. நான் வந்து புதுக்கோட்டை, நீங்கள் விராலிமலை அந்த சைடு தான் உங்களுக்கு வந்து.
நானும் புதுக்கோட்டை தான்.
இல்லைங்க சார், நீங்கள் அதிகமாக அங்கே தானே வந்திருக்கீங்க, அதனால எனக்கு தெரியும்.
இங்கிருந்து அங்கே போனேன்.
ஆனால் உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்.
எங்க அவங்க போனேன்?
என் phone.
ஆசை நிறைவேற்றி
ஏய், கொஞ்சம் கீழே இருக்குடா, நீ ஏன்டா தூக்கிட்டே இருக்க?
7 போட்டோ எடுத்தேன்.
Thank you sir.
வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறேன்.
ராஜ்குமார் உட்காருங்க. இல்லை, ஒரு 9:30 10 மணிக்கெல்லாம் வந்தாச்சா?
புதுக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பாக 9A Nathampannai, 9B Kavinadu மேற்கு, கவிநாடு கிழக்கு, திருமலை ராஜசமுத்திரம் ஆகிய பஞ்சாயத்து.
சிவயோகம் ராஜகுமார். ரைட், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ராஜசேகரன் உங்க பேர் வரல, உங்களுக்கு யார் பதவி கொடுத்தது? மணி சார் எங்க? மணி வரப்பட்டி. உங்களுக்கு மணி சார், என் மணி என் தம்பி. உங்களுக்கு கவிநாடு பேருக்கு ராஜ்குமார் மரவப்பட்டி மணி இங்க.